ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா தையல் மிஷின் அடி உட்காந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? எனக்கு தக்கெல்லாம் தெரியாதுங்க. என் மனைவியோட தையல் மிஷின் அது. அவங்க தான் ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஜஸ்ட் நான் உட்காந்து பார்த்தேன். ஆனால் இந்த தையல் மிஷினை ரொம்ப நேரமாக உத்து பார்த்துட்டே இருந்தேன். இந்த தையல் மிஷின் வந்து எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் பண்ணுதுன்றத கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்தேன். சரி, அப்படியே உங்களுக்கு அதை ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பதிவிட்டிருக்கேன். ஸோ நீங்களும் தெரிஞ்சுங்க. இந்த மிஷின் ஒன்றும் பண்ணல. ஒரு பெருசாக இருக்கிற துண்டை கடையில் மீட்டர் கணக்கில் கட் பண்ணி கொடுப்பாங்க. அதை என்ன பண்ணுவாங்க, இவங்க துண்டு துண்டாக வெட்டி போட்டுருவாங்க. வெட்டி அதை திருப்பியும் இணைக்கிறதுக்கு கையால் முடியாது. அது யூஸ் பண்ணுறது இந்த மிஷின் தான். ஆனால் ஒரே லென்த்தாக இருக்கிற துணியை ஒரு அழகான துணியாக வடிவமைச்சு கொடுக்குற ஒரு இயந்திரம் தான் தையல் மிஷின். நாம் போட்டுக்கொள்ளக்கூடிய விதவிதமான ஆடைகள் எல்லாமே இந்த மிஷின்ஸ் தான் ரெடி பண்ணி கொடுக்குறதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அழகான கோர்வையான ஆடைகளை நமக்கு நூலின் மூலமாக இணைச்சி கொடுக்குற இந்த தன்மையுடைய இந்த இயந்திரத்தை பார்த்து நம்ம கற்றுக்குள்ள ஒரே விஷயந்தான், நம்ம வாழ்க்கையில் கூட நாமும் கூட நாம் பழகுற இடத்துல, நம்ம வேலைக்கு போகிற இடத்துல, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில், எல்லா இடத்துலையுமே ஒரு தையல் மிஷினை போல் நிறைய இடத்துல ஒட்டுகள் பிரிவுகள் இருந்தால் கூட அதை ரசித்து பார்க்காம இந்த தையல் மிஷினை போல் இணைச்சி பார்த்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஆனால் பிரித்து பார்த்து பார்த்தா அந்த வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டம் அது வேறு மாதிரி கஷ்டங்க. அந்த கஷ்டம் வந்து நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில இருக்கக்கூடாது, நடுத்தர வாழ்க்கை எந்த வாழ்க்கையிலுமே இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாது. ஸோ வாழ்க்கையில் இணைச்சி பார்ப்போம், சந்தோஷப்படுவோம். அதுதான் நம்ம பைபிளில் கூட சொல்கிறோம். பைபிள் சொல்கிறத நாம் ஒரு வெள்ளியை போல் புதையல், அதுலேயும் ஒரு தையல் வருது பாருங்க, புதையலை போல் நாம் தேடுவோம்னா நிச்சயமாக நாம் கடவுளுக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக இருப்போம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தையல் மிஷத்தை பற்றி சொன்னது. Thank you, thank you to all.